ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி மோர் குழம்பு செய்யலாங்க அதுக்காக ஒரு மாம்பழம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க துவரம் பருப்பு ரெண்டு ஸ்பூன் ஊற வச்சு வச்சுருக்கேன் பச்சை மிளகாய் தேங்காய் பாருங்கள் அடித்தோளெலாம் எடுத்து வச்சுருக்கேன் தேங்காய் சீரகம் பச்சை மிளகாய் துவரம்பருப்பு இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேங்க பாருங்கள் மோர் கலக்கி வச்சுருக்கேன் அரைச்சி விழுது எந்த பாத்திரத்தில் குழம்பு செய்கிறோமோ அதில் சேர்த்துக்கலாங்க ஜாரில் தண்ணி ஊற்றி அலசி ஊற்றிக்கிறோங்க தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க இதோட மோரை கலந்துக்கலாங்க தேவையான அளவு தண்ணி ஊற்றி வச்சுங்க இதில் தூள் சேர்த்துக்கலாம் உப்பு சேர்த்து நல்லா கலக்கிட்டு அடுப்பில் வச்சுக்கலாங்க அடுப்பு ஆன் பண்ணி வச்சுங்க அடி பிடிக்காமல் நல்லா கிண்டி விடுங்க ஊர் குழம்பு ரொம்ப கொதிக்க விட வேண்டாங்க ஒரு கொதி வந்தால் போதும் இப்போ மாம்பழம் சேர்த்துக்குவாங்க கொஞ்சமாக பெருங்காயம் இதோட பச்சையவே பச்சையவே கொத்தமல்லி கொத்தமல்லித்துல சேர்த்துட்டு இறக்கிக்கலாங்க இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாங்க தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேங்க இது சுத்தமான தேங்கானுங்க வீட்லேயே செக்கு போட்டது என்ன சூடாகிடுச்சுங்க கடுகு வெந்தயம் கருவேப்பில் வரமிளகா போட்டு தாளிச்சிக்கலாங்க தாளிப்ப குழந்தைக்காங்க ஊர் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க மாங்காயிலையும் இந்த மாதிரி செய்கிறாங்க மாங்காயில் செய்கிறதுனா ஒரு அஞ்சு நிமிஷம் மாங்காயை வேக வச்சிடணுங்க இந்த சீசனுக்கு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள் நல்லாயிருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் நம்ம சேனலை சப்ஸ்க்ரைப் பண்ணிடுங்க அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ பார்த்ததுக்கு நன்றிங்க